அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மாந்திரீகமும் தெய்வ சக்தியும் எந்த அளவில் இன்னைக்கு இருந்துகிட்ருக்கு, முன்னாடி எந்த விதமான விஷயங்களோட இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இன்றைய காலகட்டங்களில் அது இந்த குறிப்பிட்ட ஒரு 3, 4, 5 வருடங்களுக்குள்ளாக மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிக பரவலாக மூளைக்கு மூளை பரவி கிடக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும், எந்த சோஷியல் மீடியாவை எடுத்தாலும் அந்த சோஷியல் மீடியாவில் மாந்திரீகம் பற்றியும் இன்னும் பிற சில விஷயங்களை பற்றியும் நிறைய தகவல்கள் உலா வருவதை நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாத்தையும் பார்க்குற சர்வ ஜனங்களுக்கும் பொதுவான மக்களுக்கும் என்ன கருத்து மனதளவில் நிலை பெற்று நிற்கிது இப்போ அப்படின்னா, மாந்திரீகம் அப்படிங்கிறது ஒரு எந்திரம் கொடுப்பாங்க, ஒரு மை கொடுப்பாங்க, இல்லை ஒரு தாயத்து கொடுப்பாங்க. ஒரு பிரச்சனைக்குன்னு போனால் இந்த பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கான தட்சணையை வாங்குவாங்க. அதுலேயும் நிறைய போலியான நபர்கள் இருக்காங்க, நிறைய ஏமாற்றுறவங்க இருக்காங்க. எதை நம்புறது, எதை, அந்த மாதிரியான நிறைய கருத்துக்களுக்குள்ளே நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே மாந்திரீகம் அப்படிங்கிறது இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த பதிவை பார்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் முக்கியமாக போடுறதுக்காகவே நான் தயார் செஞ்சது. பொதுவாக மாந்திரீகம் அப்படின்னு சித்தர்களும் ஞானிகளும் மற்ற குருமார்களும் கடவுள்களும் நமக்கு கொடுத்தது எதுக்காக அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கு தேவையான நல்ல விஷயங்களை, அன்றாட அடிப்படை தேவை விஷயங்களை பெறுவதற்காகவும் நல்ல நிலையில் வாழ்வதற்காகவும் தான் இந்த மாந்திரீக கலையே நம்முடைய சித்தர்கள், ஞானிகள், கடவுள் எல்லாருமே இந்த விஷயத்தை உருவாக்குனாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி நல்ல நோக்கத்தோடு உருவாக்கப்பட்ட கலை நல்ல நோக்கத்தோடு செயல்படுதா அப்படின்னு கேட்டால் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. ஆனால் வெறும் தகடு கொடுக்கறதும் ஒரு தாயத்து கொடுக்கறதும் ஒரு மாந்திரீக பூஜை செய்கிறதும் இல்லை ஒரு மயான பூஜை செய்கிறதும் இல்லை ஒரு கழிப்பு கழிக்கிறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு 2-3 விஷயங்களை வச்சு இதுதான்ப்பா மாந்திரீகம், மாந்திரீகம்னா இப்படித்தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையாகவே மாந்திரீகமும் தெய்வ சக்தியும் வந்து மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் கொண்ட ஒரு விஷயமாக முன் காலங்களில் இருந்து வந்திருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. வெறும் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னா ருத்ராட்சங்களை தரிச்சு காவி கட்டிட்டு சன்னியாசியாக போகிறது எப்படி ஒரு முத்திரை குத்தப்பட்டு இப்போ இருக்கோ, அதே போல் மாந்திரீகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மாந்திரீகன்ட்ட போலாவே ஒரு தகடு கொடுப்பான், தாயத்து கொடுப்பான், இல்லை ஒரு மை கொடுப்பான், இல்லை உட்கார வச்சு ஒரு பூஜை பண்ணி அனுப்புவான். இதுதான் மாந்திரீகம் அப்படிங்கிறது உருவாகி போச்சு. ஆனால் மாந்திரீகமும் தெய்வ சக்தியும் மிகப்பெரிய ஆற்றல்களை கொண்ட கலைகள் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலை. என்ன அப்படின்னா, மாந்திரிகத்துக்குள்ளே நம்ம வரும்போது இந்த எந்திர மந்திர வித்தைகள் எல்லாமே இருந்தாலும் கூட இதையும் தாண்டி நிறைய அபூர்வ சக்திகளை நிறைய நபர்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது முன்காலங்களில் நிறைய குருமார்கள் தங்களுடைய சித்துக்களையும் தங்களுடைய அபார தவ வலிமையும் மக்களின் நலனுக்காக பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம குடும்பத்திலேயே எடுத்துக்கிட்டால் கூட சாமியாடி யாராவது இருப்பாங்க. நம்முடைய குலதெய்வம் இறங்கி வந்து செய்ய வாக்கு கொடுக்கக்கூடிய அல்லது ஒரு நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஆட்களாக நம்ம குடும்ப ஆட்களே இருப்பாங்க. ஏன் நம்ம தாத்தா இருந்திருப்பாங்க, இல்லை பாட்டி இருந்திருப்பாங்க. வம்சாவளியாக அவங்க சொல்கிறது தான்ப்பா, அவங்க சொல்லிட்டா அந்த தெய்வம் இறங்கி சொல்லிட்டா எங்கள் வம்சத்தில் வேறு மாற்றுக்கருத்தே கிடையாது, தெய்வம் என்ன சொல்லுதோ அதை செஞ்சு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட இருந்துட்டு வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம எந்திரம் மந்திரம் மை வித்தைகள் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இன்னமும் கிராமப்புறங்களில் சாதாரண ஒரு திருநீர் எடுத்து அவங்கவுங்களுடைய தெய்வத்தை, அவங்க எந்த தெய்வத்தை வணங்குறாங்களோ பெரியவங்க, அந்த தெய்வத்தை நினச்சி அந்த இதுக்கு பேர் வந்து திருநீர் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. திருநீர் பிடிச்சி அவர்கிட்ட போப்பா அந்த திருநீர் பிடிச்சி போடுவான் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. இது பயந்த கோளாறு, இந்த பேய் பிசாசு பிடிச்சிருக்கிற விஷயங்களுக்கு, வீட்டில் ஏதாவது துஷ்ட சக்திகளோட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா அவர்கிட்ட போப்பா திருநீர் போட்டு விடுவார் சரியாக போயிடும் அப்படிம்பாங்க. அப்போ போய் சும்மா ஒரு திருநீர் பிடிச்சி ஐயா அம்மா நீ தான் பார்த்துக்கணும், உன் புள்ள உன்னை தேடி வந்திருக்கியா சரி பண்ணி விடியான்னு போட்டு விட்டு திருநீரை போட்டு அனுப்பிச்சாங்கனாலே எவ்வளோ பெரிய விதமான துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் வெளியேறி நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி இந்த பேய் பிடிக்கிற விஷயங்கள்லாம் சாதாரணமாக அவங்க ஏதாவது ஒரு பெரம்போ இல்லை அந்த தெய்வத்துக்கு உண்டான ஏதாவது ஒரு பொருளை வச்சுருப்பாங்க. வா கருப்பன் பார்த்துப்பான், வா முனியாண்டி பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு விஷயத்த பண்ணி விட்டு தண்ணியை தெளிச்சுடுவாங்க. அதோடு அந்த விஷயங்கள்லாம் சரியான முறையில் தீர்ந்து போயிருக்கிற விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மாந்திரீகமாக இருந்தாலும் சரி, ஆன்மீக பாதையாக இருந்தாலும் சரி, தெய்வ சக்தியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு தெரிகிற ஒரு 4-5 விஷயங்கள் என்ன அப்படின்னா அந்த குறி சொல்கிறது, சாமி ஆடுறது, வாக்கு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தான் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னு நினச்சிருக்கோம். ஒன்றுமே இல்லை, மிகப்பெரிய பூஜை முறைகளில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தால் தீர்த்த நிறைய சாமியாடிகள் இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய விஷயங்கள், ஒரு குடும்பமே ஒன்று சேராத விஷயமா இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் செஞ்சு நிறைய கிரக தோஷத்துக்கான விஷயங்கள்லாம் செஞ்சு பூர்வ கர்மாக்களை கரைக்கிறதுக்கான விஷயங்கள் என்னென்னவோ பரிகாரங்கள்லாம் செஞ்சாலும் எதுவுமே அந்த பரிகாரங்களுக்கு தீராத விஷயங்கள் கூட சாதாரணமாக ஒரு கோயிலில் வாக்கு சொல்லக்கூடிய அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடத்துல போய் நிற்கும்போது உனக்கு வாரிசு தானே வேணும், நான் எடுத்து தரேன் போ அப்படின்னா அந்த இடத்துல அந்த வாக்குக்காக அந்த விஷயங்கள்லாம் அந்த வாரிசு கிடைக்கிற விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அதனால மாந்திரீகம், இந்த தெய்வ நிலைகள், தெய்வ சக்திகள்ங்கிறத இதுதான் அப்படின்னு நம்ம முழுமையாக முத்திரை ஊற்றி எதையுமே ஒரு லைப்ரரி மாதிரிலாம் பண்ணவே முடியாது. அதே சமயத்தில் மாந்திரிகள் இன்னுமே நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்து வாக்கு சொல்கிற தெய்வங்களை வச்சுருப்பாங்க. அந்த தெய்வ தேவதைகள் வாக்கு மட்டும்தான் சொல்லும். அவங்க மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே வேறு வேறு தெய்வ தேவதைகளை வச்சு பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில முறைகளை அவங்க பயன்படுத்தி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னொரு சில மாந்திரிகர்கள் பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடியவங்க என்னென்னா, அவங்கவுங்களுடைய உபாசனா தெய்வத்துக்கிட்ட பிரச்சனை என்னன்னு கேட்பாங்க. அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வை அந்த உபாசனா தெய்வம் பண்ணி கொடுக்கும். அதுக்கான பூஜை முறைகள், அதற்கான விஷயங்களை அவங்க செய்வாங்க. அதே போல் வெறும் சாமியாடி அருள்வாக்கு மட்டும்தான் சொல்கிறவங்க, அருள்வாக்கில் வந்து நின்று ஒரு தெய்வம் அவங்களுக்கு உத்தரவு கொடுத்து அவங்களுக்கு வேண்டியதை கேட்டதை கேட்ட மாதிரி கொடுக்குற நிறைய பேரை நம்ம இன்னைக்கு பார்க்க முடியுது. அதே சமயத்தில் சாமி ஆட மாட்டாங்க. ஒரு சாமி இறங்கி உடம்பு சிலுக்கிற விஷயங்கள் எதுவுமே இருக்காது. சாதாரண நிலையில் உட்காந்துக்கிட்டு உனக்கு இதான்ப்பா பிரச்சனை, இதான்ப்பா பிரச்சனை, இந்த பரிகாரத்தை பண்ணு, இந்த விஷயத்த பண்ணு, சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு திருநீர் எடுத்து ஒரு தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சி கொடுத்தாங்க அப்படின்னா அந்த விஷயம் எதுக்காக போனாங்களோ அந்த விஷயம் அந்த இடத்துல அவங்களுக்கு சரியாகும். இந்த மாதிரி மாந்திரீகம்னா ஒரு பெரிய பெரிய பூஜை பண்ணி பெரிய ஒரு சீன் கிரியேட் பண்ணி பெரிய பெரிய கோலங்கள் போட்டு பெரிய பெரிய விஷயங்களை வச்சு பலி கொடுத்து பூஜை முறைகள்லாம் பண்ணி தான் ஒரு விஷயத்த சரி பண்ண முடியுங்கிற கருத்துக்களுக்கெல்லாம் நான் இப்போ சொன்ன அத்தனை விஷயங்களுமே மாறுபட்டவை. இன்றளவுக்கும் அந்த மாதிரியான ஆட்கள் இருக்கிறாங்க. நம்ம போய் ஒரு திருநீர் பிடிச்சி வாங்கிட்டு வந்தாலோ, ஒரு முடிகயிறு போட்டு வாங்கிட்டு வந்தாலோ, அல்லது அவங்க கையால் ஒரு திருநீர் முகத்தில் அடிச்சு ஒரு ஒரு இதை தண்ணி முகத்தில் அடித்தாலோ பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட தீர்ந்த ஆட்கள் இன்னமும் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான குருமார்கள், அந்த மாதிரியான வம்சாவளியில் வந்தவங்க, அந்த அளவுக்கு தெய்வம் மிகவும் பலம் வாய்ந்த தெய்வமாகவும் வாக்குக்கு கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய தெய்வமாகவும் இருந்து மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எத்தனையோ ஆட்கள் இன்னமும் இந்த ஊரில் நம்ம நாட்டில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அவங்கெல்லாம் என்ன அப்படின்னா விளம்பரங்கள் படுத்துவதில்லை. என்னென்னா இப்போவே பெரிய பெரிய பூஜைகள் பண்ணி பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணாலுமே என்ன போனால் சும்மா அதை இதையும் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரியான பேச்சு விஷயங்களுக்குள்ளே போகும்போது என்ன போனார், ஒரு தண்ணி தான் முகத்தில் அடிச்சு விட்டாரு, என்ன சரியாகுமா இல்லையா தெரியல அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு விஷயத்தை சாதாரணமாக எடை போடக்கூடிய ஆட்களும் பிரமிப்பாக ஒரு விஷயத்தை செஞ்சாதான் நம்பக்கூடிய சூழ்நிலையுமாக இன்றைய காலகட்டங்களில் இருக்கிறதுனால பெருசாக அந்த மாதிரியான ஆட்கள் யாரும் தன்னை விளம்பரப்படுத்திக்கிறதோ இல்லை தான் இப்படி விஷயங்களை செஞ்சால் சரியாகுதுங்கிறதையோ காட்டிக்கிறதும் இல்லை. அதே சமயத்தில் அவங்க பெரிய பெரிய விஷயங்களுக்காகலாம் ஆசைப்படுறதும் இல்லை.
நீங்கள் நிறைய நான் இப்போ சொல்கிற கருத்து உண்மையாக இருந்தது அப்படின்னா அவங்கவுங்க ஊர்லேயே, இப்போ இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்களுடைய ஊர்கள்லேயே கூட நிறைய கிராமங்களில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆட்களை நிச்சயமாக பார்க்க முடியும். அதே சமயத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சாமி அடிகள், உங்கள் குடும்பத்தில் சாமி இறங்கி வாக்கு சொல்லக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் தன்னுடைய வம்சத்துக்காகவும் தன்னுடைய குலத்துக்காகவும் தன்னுடைய குலதெய்வத்தமோ அல்லது மற்ற ஏதாவது ஒரு தெய்வமோ இறங்கி அவங்கவுங்க குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்தந்த தெய்வங்களே தீர்வு காணக்கூடிய குடும்பங்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ இருக்குது. அந்த மாதிரி ஆடிட்டு இருந்த தெய்வங்களை கெட்டிட்டாங்க, இல்லை ஆடிட்டு இருந்த தெய்வம் தான் நின்றுச்சுன்னு சொன்னவங்களுக்கு நம்ம அந்த தெய்வங்களை அவங்க கட்ட உடச்சுட்டு நிறைய பேருக்கு அந்த தெய்வங்களுடைய விஷயங்களை நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். குலதெய்வ விஷயத்த நம்ம அவங்கவுங்க இடத்துல உட்கார வச்சு கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளையும் நம்ம சிந்திக்கும் போதும் நம்ம அதை பார்க்கும்போதும் என்ன அப்படின்னா, ஒரு ஆன்மீகங்கிறதையோ இல்லை தெய்வ சக்தி உடைய நபர்கள் மற்ற நபர்களுக்கு எப்படி நல்லது செய்கிறாங்க அப்படிங்கிறதையோ இல்லை மாந்திரீகத்தையோ இது இப்படித்தான் அப்படிங்கிற முத்திரை குத்தி எதையுமே நாம் ஒரு தீர்க்கமாக ஃபிக்ஸ் பண்ணி வைக்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய குருநாதருடைய நண்பர் என்ன அப்படின்னா, போவோம் அப்படின்னா போவோம், என்ன பிரச்சனையோ அதை சொல்லுவாங்க, என்னென்ன விஷயங்கள் அதை சொல்லுவாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு குடுவையில் திருநீர் வச்சுருப்பார். அந்த திருநீர் எடுத்து என்ன பிரச்சனைக்காகப்பா வந்த அப்படிங்க, இந்த மாதிரி ஒரு கணவன் மனைவி பிரச்சனை, அப்படியா சரி அப்படின்ட்டு ஒரு 2 நிமிஷம் கண்ணை மூடிட்டு அந்த இது வச்சு திருநீரை மட்டும் மந்திரிச்சிட்டு, சரி இதை போய் என்னன்னு பாரு. ஏன்னா நமக்கு தெரிஞ்சு அது என்னடா போனோம் சாதாரணமாக ஒரு திருநீரை மட்டும் கொடுத்து அனுப்புகிறாரு அப்படிங்கிற எண்ண ஓட்டம் நமக்கு இருக்கும். ஆனால் அந்த திருநீர் கூட அவ்வளவு மிகப்பெரிய வேலையல்லையா செஞ்சுருக்கிறதையும் நம்ம கண்ணார பார்த்துருக்கோம். அதே சமயத்தில் நிறைய அனுபவங்களும் நம்ம கேட்டிருக்கோம். போவோம், ஒரு சாமிகிட்ட இருந்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து கொடுப்பாங்க, போய் கொண்டே வீட்டில் இங்கே இருக்கிற பிரச்சனை சரியாகும் அப்படிம்பாங்க. அது வரைக்கும் 3-4 வருஷமாக பிரச்சனை இருந்துட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தால் தீர்க்கப்படும். இது எல்லாமே எந்த விதமான ஒரு விஷயத்தை உணர்த்துது அப்படின்னா, தெய்வங்களோ தேவதைகளோ நமக்கு முழுமையான ஒரு நிலையில நம்மளுக்கு அருள் புரியுறாங்க. நம்ம அவர்களுடைய ஒரு ஒரு விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய கருவியாக நம்மளை பயன்படுத்திட்டு இருக்காங்க உறுதியாக அப்படின்னா, சாதாரணமாக நீங்கள் மண்ணை எடுத்து கொடுத்தாலும் அது அருமருந்தாக மாறும் அப்படிங்கிறத உண்மை. இதுக்கு நிறைய உதாரணங்களை நம்மளால சொல்ல முடியும். அதான் நான் இப்போ சொன்ன ஒரு உதாரணம் சொன்ன ஒரு திருநீர்லேயே நிறைய விஷயங்கள்லாம் சரியாகுது அப்படின்னு. அதனால் தெய்வங்கள் முழுமையாக ஒருவரிடம் நின்றாலோ அல்லது உபாசனை தெய்வமாக இருந்தாலும் சரி, அது வம்சாவளி தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை தானாக இஷ்டப்பட்டு உடம்புலையோ வாக்குலேயோ குடியேறிய தெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை இவங்க அழைச்சிக்கிட்ட தெய்வமாக இருந்தாலும் சரி, தெய்வங்கள் எந்த வகையில் ஒருவரை சென்றடைந்து அவர் அந்த தெய்வத்திற்கு வழிபாடு பண்ணக்கூடியவராக இருந்தால் நிச்சயமாக அந்த தெய்வ ஆற்றல் அவரோடு இருந்தால் அவர் எதை எடுத்து கொடுத்தாலும் எதற்காக சென்றாலும் அந்த பிரச்சனை அந்த தெய்வத்தால் தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற விதி இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த இடத்துல போய் நின்ன உடனே கூட அந்த பிரச்சனை சரியாகும். இதுதான் பூர்ணத்துவமான உண்மை. இது என்ன அப்படின்னா, நான் அங்கே போனேன் எனக்கு சரியாக குறி சொல்லலை, நான் இங்கே போனேன் எனக்கு சரியாக பண்ணி கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எந்த இடத்துல யாருனால எந்த தெய்வத்தினால அவரவர்களுடைய கர்மா கழியணும்னு இருக்கோ நிச்சயமாக அவர்களால் அந்த தெய்வத்தால் நிச்சயம் அவர்களுடைய கர்மா கழியும் அப்படிங்கிறதா உண்மை. அதை தவிர்த்துட்டு நம்ம இதை வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக இந்த விஷயங்களையெல்லாம் ஒரு இதெல்லாம் அனுபவபூர்வமாக உணரக்கூடிய விஷயங்களே தவிர இதை ஆராய்ச்சி செஞ்சு இங்கே இப்படி இருக்குமா அங்கே அப்படி இருக்குமா, அந்த கோயில் போனால் நமக்கு இது கிடைக்குமா, அந்த கோயில் போனால் அது கிடைக்குமா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு முழுமையாக தெய்வத்தின் பேரில் நம்பிக்கை வச்சு ஒரு தெய்வ சக்தியின் பேரில் நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு தீர்வை தேடி நமக்கான விஷயங்களை தேடும்போது நிச்சயமாக நம்ம அந்த வழியை தேடி போக வேண்டியதில்லை. அந்த தெய்வமே அந்த உங்களுக்கு அந்த வழியை காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எனவே மக்கள் அனைவரும் எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குலதெய்வத்தையும் அவரவர்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் அவரவர்களுடைய எந்த தெய்வம் உங்களுக்கு பிடிக்குதோ, எந்த தெய்வம் உங்கள் குலதெய்வமோ, எந்த தெய்வம் உங்களுக்கு உதவி செய்கிற நிலையில் இருக்கோ அந்த தெய்வங்களை முறையாக வழிபாடு பண்ணிவிட்டு முறையாக மற்ற விஷயங்கள் எல்லாம் பண்ணி அந்த தெய்வங்களுடைய அருட்கடாட்சத்தை பெற்றீங்க அப்படின்னா எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் மலை போல் வரக்கூடிய பிரச்சனை கூட அங்கே பனி போல் விலகி போகும் அப்படிங்கிறது நம்ம பெரியவங்க நமக்கு கொடுத்த வாக்கு. அதனால் முடிந்த அளவு எல்லோருமே அவரவர்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மற்றும் உபாசனை எடுத்திருந்தீங்கன்னா அந்த உபாசனை தெய்வத்தை எந்த அளவு உங்களுக்குள்ள உணர முடியுமோ அந்த அளவுக்கு உணருங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வத்தின் மீது நம்பிக்கையும் பற்றும் வைத்து இந்த வாழ்க்கையை வழிநடத்துங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் வழிநடத்த அல்லது வழிகாட்ட அந்த தெய்வம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எப்பேற்பட்ட விஷயங்களோ எப்பேற்பட்ட பிரச்சனையோ வந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உங்கள் தெய்வமே காட்டி கொடுக்கும். இதுதான் மிகப்பெரிய விஷயம். அதனால் தெய்வத்தை நம்பி வாழ்க்கை பயணத்தை தொடருங்கள். மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.